உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வார்த்த வேண்டும் தலைமுறை.
எல்லாவற்றையும் சந்தேகி. ஏன் என்று கேள், உன் அறிவு பெரிது, சிந்தனை செய். எல்லாவற்றையும் சந்தேகி, ஏன் என்று கேள், உன் அறிவு பெரிது, சிந்தனை செய். கல்விக்கு கடவுள் உண்டு, கல்விக்கு கடவுள் உண்டு, இங்கே கல்லாதோர் கோடி கோடி. கல்விக்கு கடவுள் உண்டு, இங்கே கல்லாதோர் கோடி கோடி. பொருளுக்கும் பொறுப்பாய் ஓர் கடவுள், பொருளுக்கும் பொறுப்பாய் ஒரு கடவுள். வறியோரை எண்ணவே முடியவில்லை, எண்ணாமல் இருக்கவும் முடியவில்லை. படைப்புக்கும் ஒரு கடவுள் பாங்காய் உண்டு, படைப்புக்கும் ஒரு கடவுள் பாங்காய் உண்டு. இங்கே மாற்றுத்திறனாளரை படைத்திட மனம் ஒப்பியது எப்படி? காக்கும் கடவுள் உண்டென்றால், காக்கும் கடவுள் உண்டென்றால் வெள்ளமும் நிலவெடிப்புகளும் பஞ்சம் பசி நோய்களும் உயிர்களை வாரி குடிக்கையிலே வாழாவிருப்பது எதனாலே? கடவுள் தான் அழிக்கிறாராம், கடவுள் தான் அழிக்கிறாராம். கதைக்கிறார்கள் கதை கதையாய். கருவறையில் குழந்தை கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டால், கோயில் கருவறையில் குழந்தை கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டால் கொன்றவன் கடவுளா? அட, காதலுக்கும் இங்கே கடவுள் உண்டு, காதலுக்கும் இங்கே கடவுள் உண்டு. சாதி மாறி காதலித்தால் தண்டவாளங்களில் தலைகளை பந்தாடுகின்றன ரயில்கள். சாதி மாறி காதலித்தால் தண்டவாளங்களில் தலைகளை பந்தாடுகின்றன ரயில்கள். அது சரி, சாதிகளை படைத்ததும் கடவுள் என்றால் அந்த கடவுள் என்ன சாதி? சாதிகளை படைத்ததும் கடவுள் என்றால் அந்த கடவுள் என்ன சாதி? சாதியால் பற்றிய சிறு நெருப்புக்கு மதம் பிடித்து போனது போல் மணிப்பூரில் மாறியது எப்படி? சாதியால் பற்றிய சிறு நெருப்புக்கு மதம் பிடித்து போனது போல் மணிப்பூரில் மாறியது எப்படி? எல்லா சொல்லும் பொருள் குறிப்பது போல், எல்லா சொல்லும் பொருள் குறிப்பது போல் எல்லா செயலும் அரசியல் குறிக்குமோ? எல்லா சொல்லும் பொருள் குறிப்பது போல் எல்லா செயலும் அரசியல் குறிக்குமோ? எல்லாவற்றையும் சந்தேகி, ஏன் என்று கேள், உன் அறிவு பெரிது, சிந்தனை செய்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.